எங்கள் சோழ மண்ணிலே வந்த இன்ப வெள்ளமே.
மகளிர் நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு, குற்றவாளி என்று அறிவிப்பு, கதறி அழுத ஞானசேகரன். பதினோரு பிரிவின் கீழாக அவன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அந்த பதினோரு பிரிவின் கீழாகவும் ஞானசேகரன் குற்றவாளி தான். ஒரு பிரிவின் கீழே கூட அவன் குற்றவாளி இல்லை என்று நிரூபிக்க முடியல. அந்த பதினோரு பிரிவின் கீழாக குற்றவாளி என்று உறுதியாக முடிவெடுப்பதற்கு ஒட்டுமொத்த ஆதாரத்தையும் தமிழக அரசாங்கமும் கூடவே ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமும் வந்து நீதிமன்றத்தில் கொடுத்திருக்கிறாங்க. ஞானசேகரன் அண்ணா பல்கலைக்கழகத்துல படித்த மாணவிக்கு பாலியல் ரீதியாக துன்புறுத்தல செஞ்சான். அது தொடர்பாக நூறு பக்க குற்றப்பத்திரிகையை மகளிர் நீதிமன்றத்துல ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமானது சமர்ப்பித்தது. சோ ஞானசேகரன் குற்றவாளி என்று அறிவித்துவிட்ட நீதியரசர் ஞானசேகரனுக்கான முழு தண்டனை விவரமானது ஜூன் ரெண்டாம் தேதி அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த தீர்ப்பை கேட்ட அண்ணாமலை அவர்கள் வரவேற்றிருக்கின்றார்கள். பெண்களுக்கு எதிராக கொடுமை நிகழ்த்தவர்கள் மீது கடுமையான தண்டனையை விதிக்கப்படணும், அதனால அடுத்தது ஞானசேகரனுக்கும் கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கிறோம், இந்த தீர்ப்பை வரவேற்கிறோம் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியும் கொடுக்கப்பட்ட குற்றப்பத்திரிகை ஆவணங்களின் அடிப்படையில நீதியரசர் குற்றவாளிக்கு தண்டனை வழங்கியிருக்கிறாங்க. இந்த தீர்ப்பை நாமளும் வரவேற்கின்றோம். ஆனா இந்த தீர்ப்பு பாதி தீர்ப்பு தான். பாதி தீர்ப்பின் மூலமாக யாரோ தப்பித்து விடலாம் என்று நினைக்கிறாங்க. ஆனா ஒருபோதும் அவங்க தப்பிக்க முடியாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அறிக்கை வெளியிட்டு, இந்த தீர்ப்பு ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்க நீதிமன்றத்துல இந்த தீர்ப்பை வாங்கி கொடுத்துட்டீங்க குற்றவாளிக்கு, ஆனால் மக்கள் மன்றத்துல ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு எதிராக ஏகப்பட்ட கேள்விகள் நிலவு கொண்டிருக்கிறது. அந்த கேள்விகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி பட்டியலிட்டிருக்கின்றார். சோ அந்த கேள்விகள் என்ன என்று பார்ப்பதற்கு முன்பாக ஞானசேகரனை பொறுத்த வரைக்கும் குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கின்ற பொழுது இறுகிய முகத்துடன் இருந்தானாம். அது மட்டுமில்ல, கதறி அழுதானாம். முகத்தை அவனுடைய கர்ச்சீப்பிலே வந்து பார்த்தீங்கன்னா துடைத்து கொண்டானாம். குற்றவாளிக்கு ஆதரவாக ரெண்டு வழக்கறிஞர்கள் வாதாடினாங்க. இது எவ்வளோ பெரிய கொடும் குற்றம், இந்த கொடும் குற்றவாளிக்கு ஆதரவாக போய் வாதாடுறீங்களே அப்படின்னு யாராவது கேட்பாங்களா இல்லையா? அதனால அதற்கு ஞானசேகரனுக்கு ஆதரவாக வாதாடின வழக்கறிஞர்கள் ஒரு விளக்கம் அளித்திருக்கின்றார்கள். கொடும் குற்றவாளி தான், நாங்க என்ன பண்றது, நாங்க தனியார் வக்கீல் தான், ஆனா நீதிமன்றமானது ஞானசேகரனுக்காக நீங்க ரெண்டு பேரும் வாதாடணும் அப்படின்னு நியமிச்சுட்டாங்க.
அப்படி நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட நாங்க ஞானசேகரனுக்கு ஆதரவாக வாதாடாம இருக்க முடியுமா? எங்க கடமையை நாங்க நல்லாவே செஞ்சோம். ஞானசேகரனை பொறுத்த வரைக்கும் நான் குற்றமே செய்யல என்று மறுத்தான். ஆனா நூறு பக்க குற்றப்பத்திரிகையில ஞானசேகரன் என்ன மாதிரியான தப்பு பண்ணியிருக்கின்றான் அப்படின்னும், எங்கிருந்தெல்லாம் நாங்க ஆவணங்களை திரட்டணும் அப்படின்னும், ஞானசேகரன் இடத்துல செல்போனை கைப்பற்றணும், அந்த செல்போன்ல இருந்து வீடியோக்களை கைப்பற்றி இருக்கின்றோம், தடைய அறிவியல் சோதனைக்கு கொண்டு சென்று பல தரவுகளையும் கைப்பற்றினோம். அதன் அடிப்படையில தான் நீதியரசர் இன்றைக்கு ஞானசேகரன் பதினோரு பிரிவுகளிலும் குற்றவாளி என்று உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். சோ அரசாங்கம் ஞானசேகரனுக்கு கருணையே காட்டக்கூடாது என்றும் உச்சபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்று தொடக்கத்தில் இருந்தே தமிழக அரசாங்கமானது வாதாடுச்சே அப்படின்னு ஞானசேகரனுக்கு ஆதரவா இல்லப்பா தமிழக அரசாங்கம். ஏன்னா பல அமைச்சர்களும் துணை மேயரும் அப்புறம் துணை முதலமைச்சர்கள்லாம் நின்று போட்டோ எடுத்துக்கிறான். சோ தலைமை குடும்பத்துடனும் அமைச்சருடனும் ஞானசேகரன் நெருக்கமா இருப்பதனால ஏதாவது விட்டு கொடுத்திருப்பாங்களோ அப்படின்னு யாரும் நினைச்சிடக்கூடாது இல்லையா? அதனால திமுக அரசாங்க தரப்பு வழக்கறிஞரை பொறுத்த வரைக்கும் ஞானசேகரனுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு வாதாடினாங்க. சோ தண்டனை விவரமானது ஜூன் ரெண்டாம் தேதி தான் அறிவிக்கப்படும் சொல்லிட்டாங்க நீதியரசர். ஆனாலும் குற்றவாளி என்று அறிவிக்கின்ற பொழுது ஞானசேகரன் தன் பக்கம் இருக்கக்கூடிய நியாயங்களையும் கோரிக்கைகளையும் சிலவற்றை வைச்சான். என்ன வச்சான்னு பார்க்கும்போது, வீட்டுக்கு நான் தான் ஒரே புள்ள, எங்க அம்மாவுக்கு வயசாகி போச்சு, எனக்கும் மூணு பொண்டாட்டி, ஒரு பொண்டாட்டி ஓடி போட்டா, இன்னும் ரெண்டு பொண்டாட்டி இருக்குது. அது மட்டும் இல்ல எனக்கு குழந்தைகள் இருக்குது. அதுவும் இல்ல என் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கும் வீடு கட்டுறதுக்கும் நான் ஏகப்பட்ட கடனை வாங்கிட்டேன். நான் சிறையில் இருந்ததுனால பல பேர் வந்து பாத்தீங்கன்னா எங்க வீட்டை மிரட்டி உருட்டிருக்காங்க. கடன் தொகையானது அதிகரிச்சு போச்சு. இப்போ அதிகபட்ச தண்டனை கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், நான் சிறையிலே இருந்துருவேன், பிறகு கடனை அடைக்க முடியாது. எங்க வீட்டில் இருக்கிறவங்கலாம் வந்து பாத்தீங்கன்னா மிரட்டப்பட்டு அவங்களுக்கு ஏதாவது அசம்பாவிதம் ஏற்படும். சோ வாழ்வாதாரம் இன்றி அவங்க தற்கொலை கூட பண்ணிக்கலாம். அந்த ரேஞ்சுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா ஞானசேகரன் கோர்ட்டில் பில்டப் விட்டுருக்கிறான். அதனால என்னுடைய வங்கி கணக்கில் முடக்கிருக்கீங்க, தயவு செய்து அதை ரிலீஸ் பண்ணி விடுங்க, அது ஒரு குறைந்தபட்ச தண்டனை கொடுங்க, தண்டனை அனுபவிச்சுட்டு போய் நான் என் குடும்பத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஞானசேகரன் கோர்ட்ல வேண்டுகோள் வச்சிருக்கிறான். இவன் கதறி அழுதான், கை குட்டையால முகத்தை தொடச்சான் அப்படின்லாம் வந்து டிவியில பில்டப் கொடுக்குறாங்க இல்லையா? எதுக்குன்னு கேட்டீங்கன்னா ஒரு சிம்பத்தியை உருவாக்குறாங்களாம். பரிதாபமா இருக்கின்ற ஒரு நிலையில ஞானசேகரனுக்கு இவ்வளோ பெரிய தண்டனையா அப்படின்னு யாராவது இறக்கப்பட மாட்டாங்களா அப்படின்றதுக்காக ஊடகமானது பில்டப் பண்ணுது. அது மட்டும் கிடையாது, எப்படி அழுதாலும் தொழுதாலும் திமுக அரசாங்கமானது பெண்கள் விஷயத்துல கருணையே காட்டல. கட்சியினுடைய ஆதரவாளராக சட்டமன்றத்திலே நம்ம முதலமைச்சரால் அறிவிக்கப்பட்ட ஞானசேகரனுக்கு எதிராக நீதிமன்றத்துல குறைந்தபட்ச தண்டனை கொடுத்துட்டு போதீங்கோ, அதிகபட்ச தண்டனை கொடுங்கோ அப்படின்னு தமிழக அரசாங்கமே வாதாடி இருக்கு பத்தியா? ஏழு மாதத்திலேயே இந்த வழக்கை நடத்திட்டாங்க பத்தியா? எவ்வளவு பெரிய சிறப்பு.
அதாவது தாமதிக்கப்பட்ட நீதி என்பது மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம். அதனால பெண்களுக்கு எதிராக யாராவது குற்றம் செய்தால் திமுக அரசாங்கம் பொறுத்துக்காது, விரைவாக ஆதாரங்களை திரட்டணும் அப்படின்னு ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க இந்த ஊடகம். ஆனால் தமிழக அரசாங்கத்துக்கும் இந்த விசாரணைக்கும் என்ன தொடர்பு? ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை நீதிமன்றம் தானே நியமிச்சது. சரி, இதெல்லாம் இருக்கட்டும். எடப்பாடி பழனிசாமி திமுக அரசாங்கத்தை பார்த்து நீதிமன்றத்துல தீர்ப்பு வந்தாச்சு, நாங்க வரவேற்கிறோம். ஆனா மக்கள் மன்றத்துல ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குது திமுகவை நோக்கி. அதற்கெல்லாம் திமுக அரசாங்கமானது என்ன பதிலை சொல்ல போகுது அப்படின்னு கேட்டிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. அது என்னன்னு பார்க்கும்போது, இந்த வழக்கில் முதலில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் உடனடியாக விடுதலை செய்யப்பட்டது ஏன்? இருபத்தி நான்காம் தேதி கைது பண்றாங்க, ஞானசேகரனை திடீர்னு விட்டுறாங்க. ஏன் விட்டாங்க அப்படின்ற கேள்வி இன்னும் இருக்கா இல்லையா? விடுதலை மீண்டும் கைதுக்கு இடையில என்ன நடந்தது? விடுதலை பண்ணிட்டீங்க, மீண்டும் கைது பண்ணீங்க. விடுதலை பண்ணி கைது பண்றதுக்கு இடையில என்ன நடந்தது பதிலை சொல்லுங்க. அவங்ககிட்ட செல்போன் இருந்ததா இல்லையா? அந்த தருணத்துல செல்போன் இருக்கக்கூடிய ஆதாரங்களை அழிச்சிருப்பானா இல்லையா? இல்ல அந்த செல்போனை கொளுத்தி விட்டு கூட இருக்கலாம் இல்லையா? பழைய செல்போன் வீட்டுல இருந்து ஏதாவது ஒன்றதை பயன்படுத்தலாம் இல்லையா? சோ ஆதாரங்கள் ஒட்டுமொத்தமாக செல்போன்ல தான் இருக்கிறது. அவை பற்றியெல்லாம் வந்து காவல்துறை எதையும் கருத்துல கொள்ளாம ஞானசேகரனை கைது பண்ணி மீண்டும் ஏன் விட்டீங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாரு. ஞானசேகரன் வீட்டு படுக்கை அறையில் அமர்ந்து பிரியாணி சாப்பிடும் அளவுக்கு நெருக்கமாயிருந்த ஸ்டாலின் அரசின் அமைச்சர் மற்றும் துணை மேயர் இந்த வழக்கில் விசாரிக்கப்படாதது ஏன்? அமைச்சரையும் துணை மேயரையும் ஏன்யா விசாரிக்கல? இந்த ஞானசேகரன் வீட்டினுடைய படுக்கை அறையில போய் உக்காந்து பிரியாணியை கட்டு கட்டு கட்டியிருக்காங்க. சோ இவங்க ரெண்டு பேர் இடத்துல இவ்வளவு நெருக்கமா இருக்கிறாங்கல்ல, அப்போ நெருக்கமா இருக்க வேண்டிய கட்டாயம் என்ன என்று சொல்லிட்டு அமைச்சரை கூப்பிட்டு இல்ல துணை மேயரை கூப்பிட்டு விசாரிச்சிருக்கலாமே. ஒருவேளை ஞானசேகரனுடைய குற்றச்செயல்களுக்கு இவங்க ரெண்டு பேரும் துணை போகாம இருக்கலாம். ஆனா என்ன தொடர்பு? மக்களுக்கு இதை விளக்கலாம் இல்லையா? ஞானசேகரனுடைய வழக்கை விசாரிப்பதற்கு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை போட்டாங்க. அதுல மூன்று பேர் பெண்கள். அந்த மூன்று பெண் அதிகாரிகளுக்கு உதவி செய்வதற்காக பல டிஎஸ்பிகளை நியமிச்சாங்க நீதிமன்றத்தின் மூலமாக. அதுல ஒருத்தர் தான் வந்து பாத்தீங்கன்னா ராகவேந்திரா ரவி. அவர் விசாரணை நடந்து கொண்டே இருக்கின்ற பொழுது விசாரணையிலிருந்து விலகிவிட்டார். அந்த தருணத்துல அவருக்கு அழுத்தம் கொடுத்ததாக அரசியல் ரீதியாக சொல்லப்பட்டது. சோ ராகவேந்திரா ரவி டிஎஸ்பி விசாரணையிலிருந்து ஏன் விலகினார், அதற்கான காரணம் என்ன, தமிழக அரசாங்கமானது சொல்லுமா அப்படின்னு கேட்டுட்டு, இவை எல்லாவற்றையும் விட மிக மிக முக்கியமான இந்த வழக்கின் மூல கேள்வியான யார் அந்த சாரு? ஏம்பா இந்த பெண்ணுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கும். நாங்க இதை கையில எடுத்து அந்த பல்கலைக்கழகத்திலேயே போய் போராடணும். ஆனா போராட நீங்க விடல, கைது பண்ணி உள்ள போட்டீங்க எங்களை. இருந்தாலும் நாங்க முன்னெடுத்தினுடைய முன்னெடுப்பு ஊடகத்துல கொண்டு போய் சேர்த்ததன் காரணமாகத்தான் ஞானசேகரனையே கைது பண்ணீங்க. ஆனா இந்த ஞானசேகரனை காப்பாத்துனது ஒரு சாரு. அந்த சாரு யாரு? அந்த கேள்வி அப்படியே இருக்குது. இந்த விசாரணையில அது வந்திருக்கா இல்லையா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேக்குறாரு. ஞானசேகரனை விசாரிச்சுட்டு இருக்காங்க. விசாரணை முழுமையா முடியல. அதற்குள்ளாக வந்து குற்றவாளி ஞானசேகரன் மட்டும்தான் அப்படின்னு சென்னை காவல்துறை அதிகாரி அருண் அவர்கள் வந்து பேட்டியளிச்சார். ஏன் பேட்டியளிக்க வேண்டும்? யாரை காப்பாற்றுவதற்காக இந்த வேகத்தை நீங்க காட்டினீங்க? பாதி நீதியால் தப்பித்து விடலாம் என்ற எண்ணினால் அந்த எண்ணம் ஒருபோதும் ஈடேறாது. பின்ன என்ன பண்ணி போடுவாராம் நம்ம எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு பார்க்கும்போது, காலங்கள் மாறும், காட்சிகள் மாறும், விரைவில் ஏடிஎம்கே ஆட்சி மலரும். அந்த தருணத்துல யார் அந்த சார் அப்படின்றது விசாரிக்கப்படும். யாராக இருந்தாலும் கூண்டில் ஏற்றப்படுவார். அந்த சாருக்கு யாரெல்லாம் உறுதுணையா இருந்தாங்களோ அந்த சார்களையும் வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றத்துல நாங்க கொண்டு போய் நிறுத்துவோம். சாரும் தப்பிக்க முடியாது, அந்த சாரை காப்பாத்தின சாரும் தப்பிக்க முடியாது. அதிமுக ஆட்சி விரைவில் வருது அப்படின்னு சொல்லிவிட்டு பாதி நீதியினால் அந்த பெண்ணுக்கும் ஒரு நியாயம் கிடைக்க போறதில்ல. பாதி நீதியினால் ஞானசேகரனுக்கு பின்னாடி இருந்து ஒளிந்து கொண்ட சார்களும் தப்பிக்க முடியாது. காலம் பதில் சொல்லும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி இந்த தீர்ப்பை வரவேற்றதும் இல்லாம, அட பாவிங்களா, பல கேள்விகளுக்கு பதிலே சொல்லாம போயிட்டீங்களே அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி ஆதகமா இருக்குது. திமுக ஆட்சியில குற்றவாளிகள் தண்டிக்கப்படலாம், ஆனா குற்றவாளிக்கு பின்னாடி இருந்து அவனை ஊக்குவித்தவங்க என்றைக்கும் தண்டிக்கப்படுவதே கிடையாது. அதனால அதிமுக ஆட்சி வந்தாதான் மொத்த பேரும் நம்ம நோண்டி எடுப்போம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாருங்க. காவல்துறை அதிகாரிகளை நீதிமன்றமே நியமித்தது. ஆனா அவங்க இந்த ஞானசேகரனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆட்களை நோண்டி எடுப்பாங்க அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. இங்க செயின் பறிக்கின்ற நிகழ்வெல்லாம் பல முறை நடந்திருக்கு, பார்த்திருக்கோம். ஆனா செயின் பறிக்கின்ற நிகழ்வுக்கு கூட ரெண்டு மூணு பேரு கூட வந்து இந்த வேலையை பார்க்கறான், திருட்டு வேலையை. ஆனால் ஞானசேகரன் பார்த்திருப்பது பலே கில்லாடி வேலை. தனியா இருக்கின்ற வீடுகள்ல போய் திருடி இருக்கிறான். அங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாலியல் ரீதியா துன்புறுத்தல் செஞ்சிருக்கிறான். அங்க பெண்களை குத்தி இருக்கிறான், கொன்னு இருக்கிறான். இங்க இந்த பெண்ணை மிரட்டி இருக்கிறான். அதுவும் அண்ணா பல்கலைக்கழகத்துல இந்த பெண்ணு மட்டும் இல்லாம பல பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தொந்தரவு கொடுத்துருக்கிறான். அது மட்டும் இல்ல, சார் இருக்காரு, அந்த சாருக்கு நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா நீ தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போன்லயே வந்து பாத்தீங்கன்னா பேசியிருக்கிறான். ஸோ ஞானசேகரனே வந்து ஒத்துக்கொண்ட பிறகு அந்த சார்கள் யாருன்னு தெரியல.
ரெண்டாவது, எத்தனை பெண்களை இப்படி சீரழிச்சிருக்கான் அதுவும் தெரியல. எத்தனை வீட்டில் திருடினா, திருடினது மட்டும் இல்லாம எத்தனை பெண்களை சீரழிச்சிருக்கான் அது தெரியல. பதினோரு பிரிவுகள் வழக்கு, பதினோரு பிரிவிலும் குற்றவாளி. என்ன தண்டனை என்று அறிவிப்பதற்கு ஜூன் ரெண்டு வரைக்கும் காத்துட்டு இருக்கணும். எதற்காக குற்றவாளி என்று அறிவித்து விட்ட பிறகு ஜூன் ரெண்டு வரைக்கும் நம்ம காத்திருக்கணும் அப்படின்னு தெரியல. இவன் பெரிய அரசியல் பின்புலம் கொண்டவனா? தண்டனை விவரத்தை இன்னைக்கே அறிவிச்சோம்னு வச்சுங்களேன், தமிழ்நாடே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்தம்பித்து போய்விடுமா? அன்னைக்கு சென்னை கமிஷன் அருண் அவர்கள் வெளியே வந்து, அடா இந்த பெண்ணினுடைய பாலியல் ரீதியான அத்துமீறல்ல ஒரே ஒரு ஆள் தான் குற்றவாளிங்க, ஞானசேகரன் மட்டும்தான் அப்படின்னு என்னைக்கு ஒப்புதல் வாக்குமூலம் அளித்தாரோ அதன் வழியே வந்து தான் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமும் வந்து பாத்தீங்கன்னா பயணப்பட்டிருக்குது. இவனுக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்க என்று நோண்டியும் பார்க்கல. ஏன்னா இவன் தார் வாகனத்தை வச்சுக்கிட்டு தெரு தெருவா சுத்துவான், பல நண்பர்களை கூட்டிகிட்டு போய் வீடு புல்லா புகுந்து திருடுவான் அப்படின்னு அன்றைய காலகட்டத்தில் செய்தி வந்தது. ஸோ இவனுடைய நண்பர்கள் யாரு, இவனுக்கு யாரெல்லாம் உதவி பண்ணாங்க, இவன் கொள்ளடிச்ச பணத்தை யாருக்கு கொடுத்தான், இவன் பாலியல் ரீதியாக அச்சுறுத்தி எடுக்கப்படுகின்ற போட்டோக்களும் வீடியோக்களும் யாருக்கு அனுப்புனா, அந்த செல்போன்ல இருந்த விவரங்கள் என்ன, எதுவுமே தெரியலீங்க. கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி அவன் குற்றவாளி, ஜூன் ரெண்டாம் தேதி அவனுக்கான தண்டனை, போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ மொத்தத்துல அரசாங்க தரப்புல வாதாடின வழக்கறிஞரை பொறுத்த வரைக்கும் கடுமையான தண்டனை கொடுக்கணும், அது மட்டும்தான் எங்களுடைய எதிர்பார்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு மேரி அவர்கள் வந்து ஞானசேகரனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சார்கள் யாரு அதை பத்தி பேசவே இல்லை. திமுகவுடைய பெரும்புள்ளிகள் இவனுக்கு நண்பர்களாக இருந்தாங்களே அவங்களுடைய பங்களிப்பு என்ன அதை பத்தியும் பேசல. மொத்தத்துல எடப்பாடி பழனிசாமி சொன்ன மாதிரி பாதி தீர்ப்பு தான் கிடைத்திருக்கிறது, மீதி தீர்ப்பு எப்போது கிடைக்கும்? சோ உண்மையாகவே அதிமுக ஆட்சி வந்த பிறகுதான் மீதி தீர்ப்பு கிடைக்குமா? ஆனா மக்கள் மத்தியில ஞானசேகரனை இந்த திமுக அரசாங்கம் காப்பாற்றுகிறதோ இல்லையோ, ஆனா ஞானசேகரனுக்கு பின்னாடி இருக்கக்கூடியவங்களை காப்பாத்திட்டாங்க அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கிறது. சோ தண்டனை வாங்கி தந்தும் ஒட்டுமொத்த குற்றவாளிக்கும் அந்த தண்டனை கிடைக்கல. திமுக பல பேரை பல விஷயங்களை காப்பாத்துது அப்படின்றதான் எல்லாருடைய எண்ணமா இருக்கிறது. திமுக மீது நிறைய அவப்பெயர்கள், இந்த ஞானசேகரன் பேராலும் இன்னொரு அவப்பெயர் வந்து சேரப்போகுது. சரி, தண்டனை விவரங்கள் ஜூன் ரெண்டாம் தேதி என்ன அறிவிக்க போறாங்க, அதன் மூலமாக ஞானசேகரனுக்கு கொடுக்கின்ற தண்டனை மூலமாக ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தில் இருக்கக்கூடிய கொடுமையாளர்களும் கொடூரர்களும் திருந்துவார்களா என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த புதிய சட்டத்தின் அடிப்படையில் தான் ஞானசேகரன் மீது வழக்குகள் பதியப்பட்டு விசாரிக்கப்படுதுதான். மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த சட்டத்தெல்லாம் சொல்லியிருக்குதான், பெண்களுக்கு எதிராக குற்றங்கள் நடந்தா ஒரு குறிப்பிட்ட கால வரையறைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா விசாரிச்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால இதுக்கு வேகம் காட்டணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பல வழக்குகள் இன்னும் கூட நிலுவையில தான் கிடக்குது. பல வழக்குகள் கவனம் பெறாம அப்படியே தான் கிடக்குது. ஆனா அதற்கெல்லாம் எப்போது விடிவு காலம் வரும் என்று தெரியல.
அந்த வழக்கெல்லாம் மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த புதிய சட்டத்தின்படி பதிவு செய்யலையா, அதெல்லாம் பழைய சட்டத்தின்படி பதிவு செய்யப்பட்டிருக்குதா, ஒண்ணுமே தெரியல. மொத்தத்துல இவ்வளவு அவசர அவசரமா விசாரிக்கப்பட்டு தீர்ப்பு வழங்கப்படுவது திமுக ஆட்சியில பெண்களுக்கு எதிராக யார் தவறு செய்தாலும் தப்பிக்க மாட்டாங்க பாத்தியா அப்படின்னு தேர்தலுக்கு ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்காக தான் இந்த தீர்ப்பு இவ்வளவு விரைவாக வழங்கப்படுகிறது. அதுலயும் ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளி என்று சொல்லிட்டு நூறு பக்க குற்றப்பத்திரிகையிலும் ஞானசேகரனுடைய தொடர்புடைய விஷயங்கள் மட்டும்தான் இருக்குது. ஆனா அவனுக்கு நண்பர்கள் யாரு, உதவினர்கள் யாரு, அரசியல் பின்புலம் என்ன, எதை பற்றியும் தெரியாம இருக்கிறது. ஸோ மொத்தத்துல எடப்பாடி சொன்னது தான் மீண்டும் உங்களுக்கு நினைவுறுத்துகின்றேன். இது பாதி தீர்ப்பு மட்டும்தான். அதிமுக ஆட்சி வரட்டும், மீதி தீர்ப்பு கிடைக்கிறதா என்று பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.